என் செல்ல குழந்தையே, இன்றைய நாளானது உனக்கு அம்மன் வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தினுடைய பூரம் நட்சத்திரம் உச்சம் பெறும் நாள். இந்த நாளை ஆடி பூரம் என்று சொல்கின்றோம். திருவாடி பூரத்தினுடைய இந்த புதன்கிழமையில் என் பிள்ளை உன்னுடைய இல்லத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான 3 பொருட்கள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வராகி உன் கைகளில் ஒரு விஷயத்தை சேர்க்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். என் பிள்ளை, அதை சரியான நேரத்தில் நீ பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு பின்னால் வந்து கிடைக்கும் என்பதனை நீ ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கை தர நினைப்பதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் மனதில் தெளிவான எண்ணங்களோடு இருந்து கொண்டே இரு. இது போன்ற அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் கிடைக்கிறது என்றால் அந்த நாளின் சிறப்பு என்ன, எதற்காக நாம் இந்த நாளில் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். எல்லோரும் செய்கின்றார்கள், அதற்காக நானும் செய்கின்றேன் என்றெல்லாம் எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் அதற்கு எந்த பலன்களும் கிடையாது. எதற்காக செய்கின்றோம், எதனால் இன்று நாம் இது போன்ற காரியங்களை செய்தால் நல்லது நடக்கும் என்று சொல்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கத்தான் செய்யும். சில அதிர்ஷ்ட நாட்களில் சில முக்கியமான பொருட்களை வாங்கி கொண்டு பூஜை அறையில் சேர்க்கும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பலனை உடனடியாக கொண்டு வந்து கொடுக்கும். தெய்வத்திற்கு பிடித்ததை நாம் அவர்களுக்கு படைக்கும் பொழுது அவர்களின் மனது குளிர்ந்து சட்டென்று நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறி விடும் அல்லவா? அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, ஆடிப்பூரம் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த திருநாள். மகாவிஷ்ணுவினுடைய பக்தரான பெரியாழ்வாருக்கு அருள் செய்வதற்காக மகாலட்சுமி தாயாரானவள் ஆண்டாளாக அவதரித்ததாகவும் பூமாதேவியினுடைய மறு வடிவம்தான் ஆண்டாள் என்பதும் புராணங்கள் சொல்கின்ற விஷயங்கள். ஆண்டாள் அவதரித்தது ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் வெள்ளிக்கிழமையில் என்பதாகும். இந்த நாளையே ஆண்டாள் ஜெயந்தியாக ஆடி பூரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
அதே சமயம் ஆண்டாள் திருமாலை மணந்து அவருடைய திருவடியில் ஐக்கியமான தினமே ஆடிப்பூரம் என்றும் சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் உன்னுடைய வீட்டில் அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபட வேண்டிய முக்கியமான பொருட்களும் அங்கே இருக்கின்றது. அதை சொல்லும் பொழுது சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ பின்பற்றுகின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தேறும் என்பது உறுதி. என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டால் உனக்கு நடக்கின்ற அத்தனையும் நன்மைகளாக நிச்சயமாக நடக்கும். யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த காலகட்டத்திலும் வேதனைப்படுத்திவிட முடியாதபடி நன்மைகளை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. இன்று இந்த நாள் அம்மன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பிகைக்கு வளைகாப்பு நாள் என்பதனால் உன் இல்லத்திற்குள் வரவேண்டிய முதன்மையான முக்கியமான பொருள் நிச்சயமாக என் குழந்தை நீ வளையல் வாங்க வேண்டும். வளைகாப்பு, திருமணம் போன்ற எந்த விசேஷமாக இருந்தாலும் பெண்களினுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இந்த வளையல். அதை உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து இன்று பூஜைகளை முடித்த பிறகு அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு அதனை கொடுக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? இன்று உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் நீ கொண்டு சேர்க்க வேண்டிய பொருள் மருதாணி. அம்பாளுக்கு இன்றைய தினம் மருதாணியை வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த மருதாணியை எடுத்து வீட்டில் இருக்கும் பெண்கள் கையில் இட்டு கொள்ள வேண்டும். மருதாணி இலையாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, மருதாணியை அரைத்து விழுதாக வைத்து வழிபாடு செய்தாலும் சரி, அது உங்களினுடைய சௌகரியமாய் பொறுத்தது. என் பிள்ளையே, மருதாணி என்பது ஏற்கனவே தெரிந்த விஷயம். லக்ஷ்மி தாயானவளினுடைய அம்சம்தான் மருதாணி. நாம் தெய்வங்களுக்கு தீப ஆராதனைகள் காட்டும் பொழுது இந்த மருதாணி செடிக்கும் காட்ட வேண்டும் என்று அம்மா உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். இவை இருக்கின்ற இடத்தில் செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது. இவை இருக்கின்ற வீட்டில் எப்பொழுதுமே நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். கஷ்டங்கள் இருந்தாலுமே அது பெரிதாக வெளிப்படாது.
எனவே இன்றைய நாளில் இந்த மருதாணியை வைத்து நீ நிச்சயமாக வழிபட வேண்டும். மூன்றாவது பொருள், இன்று நீ வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் காதோலை கருகமணி. இது மங்கள பொருட்களுள் அதிமுக்கியமான ஒரு பொருளாகும். நாட்டு மருந்து கடைகளில், பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் இந்த காதோலை கருகமணி அப்படியே கிடைக்கின்றது. அதாவது காதோலையை வைத்திருப்பார்கள். கருகமணிக்கு பதிலாக கருப்பு வளையல், மரத்தால் செய்யப்பட்ட சீப்பு, சின்ன கண்ணாடி இவைகளையெல்லாம் விற்கிறார்கள். அதை வாங்கி அம்பாளுக்கு வைத்து பூஜை செய்தால் மிகவும் நல்லது. வீட்டில் செல்வ செழிப்பு உயரும். இதுவெல்லாம் நம்முடைய முன்னோர்களினுடைய முக்கியமான நம்பிக்கை. தெய்வங்கள் இதற்கெல்லாம் செவிசாய்த்து உன்னுடைய இல்லத்தில் வந்து நீ செய்கின்ற பூஜைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதுதான் ஐதீகம். என் பிள்ளையே, இன்று ஆடிப்பூர நாளில் இதையெல்லாம் உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட்டாயானால் நீ பேரதிர்ஷ்டசாலி. அம்மா, நீ இப்பொழுது தானே சொல்கின்றாய், நான் இனிமேல் எங்கு சென்று வாங்குவது என்று யோசிக்கிறாயல்லவா? இன்று இரவுக்குள் உன் பூஜை அறையில் நீ கொண்டு வந்து சேர்த்து இரவு நேர பூஜைகளை செய்து நிச்சயமாக என் குழந்தை தெய்வத்தின் ஆசையை நீ பெற்றுக்கொள்ளலாம். என் தங்கமே, எப்பொழுது செய்கின்றாய், என்ன செய்கின்றாய் என்பது எல்லாம் முக்கியமல்ல. எந்த அளவிற்கு ஆத்மார்த்தமாக அதை நீ செய்கின்றாய் என்பதுதான் முக்கியம். அம்மா சொன்னது போல இன்று குழந்தை இல்லாத பெண்கள் நிச்சயமாக இந்த வளையலை அருகில் இருக்கின்ற அம்மன் சன்னதியில் பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக நல்லது. அதுபோல அங்கு வருகின்ற பெண்களுக்கு வளையலை தானமாக கொடுக்கலாம். அதுவும் அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களுக்கு பின்னாலும் வர இருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழத் தொடங்கினாயானால் என்றுமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் கிடைக்கும். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அற்புதங்கள் உன் கண் முன்னால் நடக்கும். அதிர்ஷ்ட நாள் ஆடி மாதம் முழுவதுமே உனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் பொழுது உனக்கு ஒவ்வொரு பலன்களும் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை விடுத்துவிட்டு இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னுடைய நல்லதற்காகத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரமும் இனி உனக்கு பிரச்சனைகள் இருக்காது. யாரை நினைத்தும் என் பிள்ளை எந்த வகையிலும் உதவிகளை கேட்க வேண்டும் என்ற எண்ணமே உனக்குள் தோன்றாது. நமக்கென இருக்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை வந்து நிச்சயமாக சேரும் என்கின்ற நம்பிக்கை உணர்வு உனக்குள்ளே வந்துவிடும் என்று அம்பாளை வழிபட்டு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா, இது பெண்களுக்குரியதா? பெண்கள்தான் இதை செய்ய வேண்டுமா என்று கேட்டால், பெண்கள் மகாலட்சுமியாக அந்த இல்லத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் செய்ய வேண்டும். பெண்கள் இல்லாத பட்சத்தில் ஆண்கள் நிச்சயமாக செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. தன்னுடைய தாயாக சகோதரியாக மற்றவர்களை நினைத்து அவர்களுக்கு வளையலை வாங்கி கொடுக்கலாம். மிகவும் நல்லது. இந்த நாளில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்து உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நிச்சயமாக என் பிள்ளை நீ உனக்கானதை எல்லாம் பெற்றுக்கொண்டால் போதும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்ச்சியான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்கும் நடக்காத விஷயம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். என்னை நம்பி இன்றைய நாளை நல்லபடியாக கடந்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.